கையில் காசு இருந்தாலும் பையில் தங்கவில்லையே என்ற கவலை பலருக்கும் இருந்து கொண்டுதான் இருக்கிறது. வருமானத்தை விட செலவுகள் அதிகமாக இருக்கிறது. வருமானத்திலிருந்து சிறிதளவு சேர்த்து வைக்கலாம் என நினைத்தாலும் பலராலும் அது முடிவதில்லை. தொடர்ந்து பல கஷ்டங்கள் வந்து கொண்டேதான் இருக்கிறது. இதற்கு என்னதான் காரணம் என்று எவ்வளவு யோசித்தாலும் அதற்கு விடையொன்றும் கிடைப்பதில்லை. இவ்வாறான நிலைமையைத்தான் வீட்டில் உள்ள பெரியவர்கள் கண்திஷ்டி என்று சொல்லுவார்கள். வீட்டில் செல்வ கடாசம் பெருகுவதும் நோய் நொடியின்றி வாழ்வதும் வீட்டில் இருப்பவர்களின் கையில்தான் உள்ளது. ஒரு சில விஷயங்களை சரிவர கடைபிடிக்கும் போது நம்முடைய வாழ்க்கை சுபிட்சமாக இருக்கும். அதன்படி வாழ்க்கையில் நல்ல நிலையான selvam peruga என்னென்ன மாதிரியான விஷயங்களை நாம் கடைபிடிக்க வேண்டும் என சாஸ்திரம் சிலவற்றை வகுத்து கொடுத்திருக்கிறது. அது என்னவென்று இந்த வீடியோவில் காணலாம். பிரம்ம முகூர்த்த வேளையில் விளக்கு ஏற்றுவதை வழக்கமாக கொள்ள வேண்டும். மற்ற நேரங்களை காட்டிலும் இந்த நேரத்தில் நாம் செய்யும் ஒவ்வொரு பூஜையும் பல வகையில் பலனை தரக்கூடியது. பூஜை அறை எப்போதும் சுத்தமாகவும் வாசனையாகவும் இருக்க வேண்டும். நாம் கடவுளுக்கு வாசனை மிக்க மலர்களை சாற்றி வழிபட வேண்டும். அத்துடன் ஒற்றை இதழ் செம்பருத்தி மலரை வைக்கும்போது அந்த வீட்டில் செல்வம் பெருகும். பூஜை அறையில் எந்த காரணத்திற்காகவும் சில்வர் பொருட்களை பயன்படுத்தக்கூடாது. மாறாக செம்பு, பித்தளை, வெள்ளி இவற்றில் ஏதேனும் ஒன்றை பயன்படுத்துவது மிகவும் சிறப்பு. ஒரு செம்பு பாத்திரத்தில் நிறைவாக தண்ணீர் வைத்து அதில் துளசி, பச்சை கற்பூரம், ஏலக்காய் சேர்த்து தீர்த்தமாக வைத்து அது தினந்தோறும் உங்களுடைய வேண்டுதலை சொன்ன பிறகு அருந்தி வர வேண்டுதல்கள் சீக்கிரம் நிறைவேறுவதற்கான யோகம் கிடைக்கும். மகாலட்சுமி படத்திற்கு தினமும் காலை மாலை என இரு வேளைகளில் நெய், தேங்காய் எண்ணெய், நல்லெண்ணெய் இவற்றுள் ஏதாவது ஒன்று ஊற்றி விளக்கு ஏற்றி வர செல்வ வளம் பெருகும். வீடு, கடை முழுவதும் சாம்பிராணி புகை காட்டுவது பண விஷயத்தில் தலை சிறந்த ஒன்றாகும். வடகிழக்கு மூலையில் குடிக்கும் நீரை வைத்து அதில் எலுமிச்சை ஒன்றை போட்டு வைக்கவும். தொடர்ந்து இரண்டு மாதங்கள் இவ்வாறு செய்து வந்தால் பணப்பற்றாக்குறை நீங்கி செல்வம் செழிக்கும். மாத சம்பளம் பெறுபவர்கள், சுயதொழில் செய்பவர்கள், வியாபாரம் செய்பவர்கள் என யாராக இருந்தாலும் முதல் செலவாக உப்பு, மல்லிகைப்பூ இரண்டையும் வாங்குவது மற்ற எல்லா செலவுகளையும் குறைத்து பணவரவை அதிகரிக்கும். தொழில் விஷயமாக வெளியே செல்லும்போது அருகம்புல் நுனி ஒன்றையோ திருநீற்று பச்சிலை ஒன்றையோ பறித்து பையில் வைத்து செல்ல சென்ற காரியம் நிச்சயம் வெற்றியடையும்.
கந்திஷ்டி தோஷங்கள் நீங்கி தொழிலில் முன்னேற்றம் அடைய சாம்பிராணி புகை போடும்போது அதனுடன் மருதாணி விதையும் வெண்கடுகும் கலந்து தூபமிட தீய சக்திகள் அழிந்து நன்மை பெருகும் என்பது ஐதீகம். பூஜை அறையில் தெய்வங்களின் புகைப்படங்கள் எப்போதுமே வடக்கு நோக்கியே இருக்க வேண்டும். ஏழு அடி அங்குலத்திற்கு அதிகமாக எப்போதுமே சாமி சிலைகளை வீட்டில் வைத்திருக்க கூடாது. உங்க நண்பர்களுக்கும் உறவினர்களுக்கும் இந்த வீடியோவை ஷேர் பண்ணுங்க. அவங்களும் இதை பற்றி தெரிஞ்சுக்கிடட்டும். ஆன்மீகம் TV Tamil சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.